ஆசைகளால் சோதிக்கப்படுவது இந்த உலகமே ஆசைதான் உலகம் வீணானது விளையாட்டானது அலங்காரமானது இந்த உலகமே சோதனை தான் ஆசைகளால் நிரப்பப்பட்டது இந்த உலகம் அதிலும் ஒரு ஆசை ஒரு மனிதனை எளிதில் வழிகடுத்து விடும் அல்லாஹ் தான் சொல்கிறார் ஜுகி நலின்னாசி ஹப்பு ஷஹவாத் ஹப்பு ஷஹவாத் மனிதர்களுக்கு அலங்கரித்து காட்டப்படுகிறது ஆசைகள் விருப்பமானதாக மனிதர்களுக்கு ஆக்க காக்கப்படுகிறது ஷஹவாத் அதை நேஷ்டம் கொள்வது அதை விரும்புவது அவனுக்கு அலகாக காட்டப்படுகிறது அல்லாஹ் உலக காரியங்களை எண்ணுவதற்கெல்லாம் முதலாவது ஆசை அல்லாஹ் கூறுகிறான் மீனன் நிசா மீனன் நிசா நிசா என்றால் யார் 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 பெண்ணுடைய ஆசை நம் குறுத்துகிறோல்லா இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள் ஏன் அல்லா உலக ஆசையில் பெண்ணை முதலாவதாக ஆக்குகிறான் என்றால் எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும் ஒரு மனிதன் உலக வாழ்வில் திருப்தி அடைய மாட்டான் இந்த உறவை தன்னோடு இணைக்காதவரை அல்லாவுடைய தூதர் அதனால் சொன்னார்கள் எனக்குப் பிறகு உங்களை வழிகெடுப்பதற்காக எதையும் நான் விட்டுச் செல்லவில்லை பெண்களை தவிர வடி இசை வீரர்கள் அளித்ததெல்லாம் பெண்களால் தான் இல்ல மஷா அல்லாஹ் சாலிஹான முக்மினான ஈமான் கொண்ட பெண்களை தவிர போட்டு போட்டுப்போம் இல்ல கோவிச்சு பாங்க மீனிசா பெண்கள் ஆண்களுக்கு ஒரு சோதனை அல்லாஹ் நபி யூசுஃபை சோதித்தான் இதை கொண்டு நபி யூசுஃபை சோதித்தவன் என்னையும் உங்களையும் சோதிக்க மாட்டானா யார் பாரபட்சம் இதில் பாருங்கள் தன்னை அரவணைத்தவர் தன்னை வளர்த்தவர் வார்த்தெடுத்தவர் அடைக்கலம் கொடுத்தவர் தன்னை தாய் என்று மகன் என்று அறிமுகப்படுத்தியவர் தன்னுடைய மனைவியிடத்திலே அந்த பெண் யூசுஃபின் அழகால் ஈர்க்கப்பட்டு ஒரு முறை வேறு வழி தெரியாமல் எல்லா கதவுகளையும் அடைக்கிறாள் அடைத்து சொன்னார் என்னோடு வா என்னோடு அந்த அழைப்பை அழைக்கக்கூடிய அழைப்பு தான் யூசுப் ஹிக்குமத் கொடுக்கப்பட்டவர் உணர்ந்தார் இந்த பெண் இப்போது அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு எஜமானி உன்னை அழைத்தால் வந்திருக்க வேண்டும் ஆனால் நீ இப்போது அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு நீ எஜமானிதான் உலக காரியங்களில் எதற்கு அழைத்தாலும் உனக்கு கட்டுப்படுவேன் ஆனால் இப்போது என் வேறு அவன் இட்ட கட்டளை வேறு நீ அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு என்னோடு வந்துவிடு யூசுப் அலிகி சலாத்து வசலாம் முதலாவது சொன்னார்கள் இரண்டாவது ஒரு வார்த்தை சொன்னார்கள் இந்த இரண்டும் தான் என் வாலிபர்களே என் ஆண்களே உங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தும் பெண்கள் மீது பெண்கள் மீது உங்களுடைய பார்வை விடுவதை விட்டு சொன்னார்கள் நபி யூசுப் அலி இஸ்லாம் கால மகாத கால சொல்லுங்கள் நபியே அல்லா நம்பி அல்லாஹ்

கண்ணியம் உள்ள மனிதனாக வாழ் ஒரு பெண்ணின் அழகிற்கு கோலையாக மாறிவிடாது பார்க்கும் பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கவர்ந்திருக்கும் பெண்களிடத்தில் எல்லாம் பழகுவதோ அவர்களிடத்தில் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதோ அழகா ஆண்மையா கண்ணியமா வீரமா அது வீரன் கோடை வீரன்யார் வீரன் யார் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அது முதலாவதாக இருந்தாலும் இறுதிக்காக இருந்தாலும் முதலாவதுனா எதுக்கு முதலாவது பேச ஆரம்பிச்சாலும் சரி அல்லது கடைசியில் கொண்டு போய் உங்களை விட்டாலும் சரி அவர் சொல்லுவார் அல்லாஹுவை பயந்தவன் நான் என் நண்பனுடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் பெற்றோருடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் உறவினருடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் ரப்புடைய பார்வையில் இருந்து எப்படி மறைப்பேன் அவனை பயப்படுகிறேன் நான் என்று சொல்லக்கூடியவருக்கு

அடுத்து சொன்னார்கள் வாழ்வை தந்திருக்கிறான் ஒருபோதும் மணிதம் இழைப்பவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் எஜமானன் என்று யாரை சொல்கிறார்கள் அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் எஜமானன் என்று சொன்னது அந்த அமைச்சரை உன் கணவன் எனக்கு கண்ணியத்துடைய வாழ்வை வந்த வீட்டில் தந்திருக்கிறான் அவனுக்கு அநீதம் இழைத்தால் அவனுக்கு துரோகம் இழைத்தால் அவனுக்கு சொந்தமான உறவை நான் எனதாக்கினால் அது துரோகம் அதை நான் செய்ய மாட்டேன் அநீதம் இழைப்பவன் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டான் இது ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆண் பார்க்கக்கூடிய கண்ணியத்தின் பார்வை இந்த உலகம் பெண்களை எப்படி பார்க்கிறது எப்படி பார்க்கிறது ஒரு காமத்தின் பொருளாக இச்சையை தீர்க்கக்கூடிய வெறும் சடலமாக உலகம் பார்க்கிறது இந்த உலகம் இசையை அனுமதிக்கிறது இசையை ஊக்குவிக்கிறது அந்த இசையிலெல்லாம் பாருங்கள் பெண்களை அவர்கள் வார்த்தைகளால் எப்படி கொச்சப்படுத்துகிறார்கள் என்று தன் பொருளை விற்பதற்கு ஒரு பெண்ணின் கவர்ச்சியை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று அவர்களுக்கு தேவை தன் பொருள் விலை போக வேண்டும் அதற்கு தேவை ஒரு கவர்ச்சியான உடம்பு அவ்வளவுதான் அதற்கு உயிர் இருக்கிறது மதிப்பு இருக்கிறது உணர்வு இருக்கிறது அதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது பெண்களும் தங்களை நல்லா பாதுகாத்தவர்களை தவிர அப்படித்தான் உலகத்திற்கு காட்ட விரும்புகிறார்கள் தங்களை ஒரு சடலமாக கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாக கவர்ச்சியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் பார்த்தார்கள் அந்த பெண்ணை ஒரு கண்ணியத்தின் பார்வையோடு உன் கணவனுக்கு சொந்தமான பெண்ணே ஒருபோதும் அந்த கணவனுக்கு சொந்தமான பெண்ணுக்கு அநீதமிழைப்பதன் மூலமாக நான் வெற்றி பெறுபவனாக மாற முடியாது அசோலுல்லாவிடத்தில் ஒரு வாலிபர் வந்தார் வந்து கேட்டார் யார் என்னால முடியல விபச்சாரத்தின் அனுமதி எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார் யாரிடத்தில் யாரிடத்தில் எதற்கு கேட்டார் எதற்கு கேட்டார் ஒரு வாலிபர் வந்து கேட்கிறார் நபியிடத்தில் நபி கோபப்படல திட்டல ஏசல அடிக்கல செய்வதற்கு நபியிடத்தில் அனுமதி கேட்கிறார் இன்னைக்கு ஹலால செய்யறதுக்கு வீட்டில் போய் அனுமதி கேட்ட என்ன சொல்லுவாங்க எதை சொல்ற பாப்ப மாட்ட போய் என் பெற்றோரு உலகம் கெட்டு சீலா போச்சு எங்க திரும்பினாலும் பெண்கள் எங்க திரும்பினாலும் கவர்ச்சி என்னால முடியல ஹலாலா திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு போய் கேட்டேன்னு சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு கை ஒருத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்ன சொல்லுவாங்க இப்பவே என்ன அவசரம் இந்த வயசுல என்ன கல்யாணம் இப்பவே உனக்கு இதெல்லாம் கேக்குதா கேப்பாங்களா இல்லையா அல்லா பாதுகாக்க வேண்டும் இந்த வார்த்தைகளே இல்ல அல்ல பாதுகாக்க வேண்டும் செய்வது இன்று சிரமம் செய்வது எளிது அப்படியா இல்லையா தம் பிள்ளைக்கு பேஸ்புக்ல இன்னொரு பையனோட கனெக்ஷன் இருக்கு பரவாயில்லை காலம் தம் பிள்ளை இன்னொரு ஆளோட பைக்ல போறா பரவாயில்ல காலம் தம் பிள்ளை ஹிஜாப் போடாம ஆண்களோட பழகிட்டு இருக்கா பரவாயில்லை உலகம் அப்படித்தான் திருமணம் செய்யணும் வந்து கேட்டா எந்த உலகத்தில் எந்த சமூகத்தில் ஹலால் சிரமமாகுமோ அந்த சமூகத்தில் ஹராம் லேசாகும் ஹராம் லேசாகும் இன்னைக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்கிறதுலாம் சிரமமான காரியமத்தா வாலிபர்கள்ட்ட கேட்டு பாருங்க ஒரு ஆடஸ் கொடுத்தா போதும் அவரு முடி வரைக்கும் போயிடுவாரு அவ்வளவு எளிதான காலம் லிவிங் டுகெதர் நடக்குதா இல்லையா அவர் ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யாமல் வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையா திருச்சியில் இருக்கான்னு எனக்கு தெரியல சென்னையில கல்லூரிகள் இதெல்லாம் சாதாரணம் இருக்கீங்களா இல்லையா சென்னையில படிக்கிறவங்க யாரா இருக்கீங்களா சாதாரணம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவில்லாமல் சேருவது சாதாரணம் பெண்ண செய்யறது கல்யாணம் முடிக்க முடியல ஒரு பெண்ணு மேல ஆசை இருக்கு திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறோம் வீட்டில் அனுமதி இல்லை கையில காசு இல்லை வசதி இல்லை செல்வம் இல்லை ஆனா அந்த பெண்ணோட பேசணும் பழகணும் அதுக்காக ஹராம ஜீவியா உலகத்திற்கு பயந்து ஹராமை செய்வாயா ஒரு பெண் மீது விருப்பம் கொண்டால் அனுமதி உண்டு ஒரு பெண்ணை திருமணம் வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அனுமதி உண்டு அந்த அனுமதியை பெற்று ஹலாலான முறையில் திருமணம் செய்ய முடியும் என்றால் திருமணம் செய் எந்த வயதில் இருந்தால் ஆனால் ஹலாலை செய்வது சிரமமாக இருக்கிறது என்பதால் ஹராமில் துளைத்து மரணத்தின் போது ஹராமில் மூத்தாகிவிடாது மூத்தா போனா ரெண்டு நாளைக்கு பிறகு உன்னை பத்தி பேச மாட்டாங்க ஆனா உன் பாவம் உன்னோட தான் இருக்கும் எது உனக்கு முக்கியம் யாருடைய சட்டம் முக்கியம் யாருடைய அனுமதி முக்கியம் என்பதை பார் அதற்காக போராடு முயற்சி செய் ஹலாலை செய்வதற்கு எந்த எல்லை வரை சென்றாலும் தவறில்லை ஆனால் ஹராமை செய்வதற்கு பேஸ்புக்ல போய் ஒரு சின்ன கிளிக் கிளிக் வச்சாலும் போகாத போகாத தவறது யூசுப் அலி உடைய வாழ்க்கை எதை தான் சொல்கிறது நம இடத்தில் ஒரு வாலிபர் வந்து அனுமதி கேட்கிறார் விபச்சாரத்திற்கு சொல்லுல்லா கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொஞ்ச நேரத்திற்கு பிறகு எழுந்து சொன்னார்கள் உன் தாயோடு செய்வதற்கு அனுமதி அளிக்கிறேன் சொல்ல யா ரசு அல்லாஹ் தாயோடு குரு மகன் விபச்சாரம் செய்வானா அப்படியா உன் சகோதரையோடு சார் சகோதரியோடு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வானா உன் சாட்சியோடு செல் உன் மாமியோடு செல் அவர் கேட்டார் ரசூல்லா என்ன பேசுகிறீர்கள் ரசூலுல்லா சொன்னார்கள் நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொருவரின் தாய் இன்னொருவரின் மனைவி இன்னொருவரின் மகள் இன்னொருவரின் சகோதரி எப்படி உன் சகோதரி இடத்தில் உன் இடத்தில் உன் சாட்சியிடத்தில் உன் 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 குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில் செய்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அநீதம் செய்வதை நீ பயப்படுவாயோ அதுபோல் அந்த பெண்ணும் இன்னொரு தந்தைக்கு பிறந்த குழந்தை இன்னொரு கணவனின் மனைவி இன்னொரு சகோதரனின் சகோதரி அவர்களுக்கு அநீதம் செய்வதை எப்படி விரும்புவாய் இந்த பார்வையோடு பார் பெண்ணை ஒரு கண்ணியம் உள்ள படைப்பாக கருது உனக்கு எந்த உணர்வு இருக்குமோ கண்ணியத்தில் மரியாதையில் அதுபோல் ஒரு பெண்ணை பார் கண்ணியத்தோடு மகிழ்வோடு ஒரு கவர்ச்சி பொருளான பார்வையாக உன் பார்வையில் ஒரு பெண்ணை நீ பார்த்துவிட்டால் உன் ஆண்மை கதை இழுக்கு நபி யூசுஃப் அதை பார்க்கவில்லை